வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியை மையமா வச்சு ஒரு கட்டுரையை அலச போறோம். அதோட தலைப்பே யோசிக்க வைக்குது பாருங்க. சாரி சொன்னா சரியா போகுமா? ஒரு மன்னிப்போட உண்மையான அர்த்தம் என்ன? எப்போ எப்படி கேட்கணும்? இதெல்லாம் ஒரு கதை வழியா இதுல பார்க்கலாம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான கேள்வி. இது வெறும் சாரிங்கிற வார்த்தைய பத்தினதில்ல. அதுக்கு பின்னால இருக்கிற பொறுப்பு, தகுதி, பண்பு இதெல்லாம் இந்த கதை மூலமா புரிஞ்சுக்க போறோம்.
சரி, முதல்ல அந்த கதையை கொஞ்சம் சுருக்கமா பார்த்துடலாம். ஒரு கிளாஸ் ரூம், ஒரு பையன் அமைதியா உட்கார்ந்து ரெக்கார்ட் நோட்டு எழுதிட்டு இருக்கான். டீச்சர் பாடம் நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ டீச்சர் இவன் கவனிக்கலன்னு தப்பா நினைச்சு கோவமா அந்த நோட்டை புடுங்கிடுறாங்க.
ஆனா உண்மையில என்னன்னா, அந்த பையனுக்கு அந்த பாடம் ஏற்கனவே தெரியுமா. அதனால அவன் டைம் வேஸ்ட் பண்ணாம அடுத்த வேலைய பார்த்துட்டு இருந்திருக்கான்.
இங்கதான் முத சிக்கலே வருது இல்லையா?
ஆமா, கட்டுரை அதை தான் சொல்லுது. டீச்சர் அவன் ஏன் எழறான்னு கேட்கவே இல்ல. அவங்களா ஒரு அனுமானத்துக்கு வந்துட்டாங்க.
சரி, அதுக்கப்புறம் அப்புறம் மத்த டீச்சர்ஸ் வராங்க. சரி, சமாதானமா போகட்டும்னு அந்த பையனையே மன்னிப்பு கேட்க சொல்றாங்க.
பாவம், அவன் தப்பே செய்யல. இருந்தாலும் அமைதிக்காக அவனும் சாரி கேக்குறான். ஆனா டீச்சர் அதை ஏத்துக்கல.
ஓ, அப்படியா?
ஆமா, கடைசியில பஸ் டைம் ஆயிடுச்சுன்னு மத்தவங்க ஒரே பிரஷர் கொடுத்ததால நோட்டை கொடுத்துடுறாங்க.
ரொம்ப சங்கடமான நிலைமை.
இதுல கட்டுரை ரொம்ப தெளிவா சொல்லுது. தப்பு செஞ்சது பையன் இல்ல, டீச்சர் தான். ஒன்னு விசாரிக்காம தண்டிச்சாங்க. ரெண்டு, தப்பு செய்யாதவன மன்னிப்பு கேட்க வச்சாங்க.
சரி, அப்போ இந்த டீச்சர் எப்படி மன்னிப்பு கேட்டிருக்கணும்னு கட்டுரை சொல்லுதா? சும்மா சாரி சொன்னா போதாதா?
இல்ல, வெறும் சாரி போதாதுன்னு தான் கட்டுரை சொல்லுது. அவங்க இப்படி சொல்லியிருக்கணும்னு ஒரு பரிந்துரை இருக்கு.
சொல்லுங்க, கேட்கலாம்.
நேத்து நடந்த நிகழ்வுக்கு நான் ரொம்ப வருந்துறேன். உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நீ டைமை சரியா பயன்படுத்துறத நான் கவனிக்கல. இனிமே இப்படி நடக்காம பாத்துக்கறேன்.
ஓகே.
அது மட்டும் இல்ல, உனக்கு பாடம் தெரிஞ்சதால நீ செய்யறதுக்கு ஏத்த மாதிரி வேற இன்ட்ரெஸ்டிங்கான வேலை நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இதுதான் ஒரு முழுமையான மன்னிப்புங்கிறது.
ஆஹா, இதுல வெறும் மன்னிக்கவும் தாண்டி நிறைய இருக்குதே.
ஆமா, அதுதான் முக்கியம். கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, ஒரு நல்ல மன்னிப்புல ரெண்டு விஷயம் கண்டிப்பா இருக்கணும். ஒன்னு, தவறுக்கான காரணம். அதாவது என்ன தப்பு பண்ணோம், ஏன் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்னு ஒத்துக்கிறது.
சரி.
ரெண்டாவது, அது திரும்ப நடக்காம இருக்க உறுதி. அதாவது இனிமே இப்படி ஆகாது, அதுக்கு நான் என்ன செய்ய போறேன்னு சொல்றது. இந்த ரெண்டும் இல்லாம வெறும் வார்த்தையில அர்த்தம் இல்ல.
அப்போ தப்ப உணர்ந்து ஒத்துக்கிறது ஒரு தகுதி, அப்புறம் அது திரும்ப நடக்காம பாத்துக்கிறேன்னு சொல்றது ஒரு பண்பு, அப்படிதானே?
மிக சரியா சொன்னீங்க. அதுதான். மன்னிப்புங்கிறது ஒரு சடங்கு மாதிரி இல்ல, அது ஒரு பொறுப்புணர்வு. மத்தவங்க சொன்னாங்கன்னு கேக்குறதுல அர்த்தமே இல்ல, மனசுல இருந்து வரணும்.
இது கிளாஸ் ரூம்ல நடந்த கதைனாலும் இதோட பாடம் நம்ம எல்லாருக்கும் பொதுவானது மாதிரி தெரியுதே.
நிச்சயமா, இதுதான் முக்கியமான பாடம். யாரையும் எதையும் எடை போடுறதுக்கு முன்னாடி என்ன ஏதுன்னு விசாரிக்கணும். கேட்டறியற பழக்கம் வேணும். முன்முடிவுகளால எவ்வளவு பிரச்சனை வருதுன்னு இது காட்டுது பாருங்க.
ஆமா, நம்ம வாழ்க்கையிலயும் பல சமயம் இப்படி நடக்குது. சரியா விசாரிக்காம ஒரு முடிவுக்கு வந்துடுறோம்.
அதனால தான் மன்னிப்பு கேட்கும் போதும் சரி, ஏத்துக்கும் போதும் சரி, அதுல நேர்மை இருக்கா, பொறுப்பு இருக்கான்னு பார்க்கணும். வெறும் வார்த்தையா இருக்கக்கூடாது.
அப்போ இந்த உரையாடல் மூலமா நம்ம கத்துக்கிட்டது என்னன்னா, உண்மையான மன்னிப்புங்கிறது தப்ப ஒத்துக்கிறது, அதுக்காக உண்மையா வருந்துறது, அப்புறம் எதிர்காலத்துல அது நடக்காம பாத்துக்கிற இம்பெங்காவை கொடுக்கறது.
ஆமா, இது ஒரு முழுமையான பொறுப்பேற்பு செயல்.
சரி, இந்த உரையாடலோட இறுதியில நீங்க, அதாவது நம்ம நேயர்கள் யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி.
நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நீங்க மன்னிப்பு கேக்குற அல்லது ஏத்துக்கிற சமயங்கள்ல எப்படி அணுகுவீங்க? வெறும் சாரிங்கிற வார்த்தையை தாண்டி அந்த தவறுக்கான காரணத்தையும் அது திரும்ப நடக்காம இருக்கிற உறுதியையும் எப்படி வெளிப்படுத்துவீங்க? இல்ல மத்தவங்க கிட்ட இருந்து எப்படி எதிர்பார்ப்பீங்க? இது யோசிக்க வேண்டிய விஷயம் தானே?